எஸ் ரஜிதாஸ், நான் அந்தோனியாபுரத்திலிருந்து வந்திருக்கிறேன். அஹ், நாங்கள் வந்திருக்கிற இந்த முக்கிய காரணம் என்னவென்றால், எங்களுடைய விவசாய காணி அஹ், இன்னொரு நபருக்கு வழங்கப்படுவதை தடுக்கும் முகமாகவும், அக்காணியில் தான் அஹ், வேலை செய்வதை தற் அஹ், அரசாங்க அதிபரூடாக அதை இடைநிறுத்தும் முகமாகவும், இந்த காணியில் எங்களுடைய கிராமத்தவருக்கு வழங்காமல் வேறு வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள், வேறு மாவட்டங்களில் உள்ளவர்களுக்கு இதை வழங்குவதை நிறுத்திக் கொள்வதற்காகவும், எங்களுடைய கிராமத்திலிருந்து எண்பத்தி எட்டு குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவிக்காக ஒவ்வொரு நபருக்கு இரண்டு ஏக்கர் வீதமும், இலுப்பக்கடவை கிராமத்திலிருந்து ஐம்பத்தி நாலு பேருக்கு அஹ், ஒ- இரண்டு ஏக்கர் வீதம் வாழ்வாதாரமாக வழங்குவதாக அரசாங்க திணைக்களங்கள் அனைத்திற்கும் நாங்கள் ம- மகஜர் மூலம் விண்ணப்பித்திருக்கின்றோம். ஆனால் இன்று வரைக்கும் இக்காணிக்குரிய ஆவணங்கள் எமது மக்களுக்கு வழங்கப்படவில்லை. எனவே இதை கருத்தில் கொண்டு எங்களுடைய அரசியல்வாதிகளாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய அரச ஊழியர்களாக இருக்கலாம், எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இக்காணிக்குரிய ஆவணத்தை வழங்குவதோடு தற்பொழுது புனரமைப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவரை உடனடியாக இடைநிறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர் வேலை மே- மேலும் செய்வாராயிருந்தால் நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் இருப்பதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை எங்களுடைய மக்களுக்கு. ஆகவே இதை உடனடியாக நிறுத்துமாறு அரசு அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த நபரை ஏன் நிறுத்த சொல்றீங்க? அவர் எங்கே இருக்கிறாரு? எது அந்த விவரம் சொல்லிருங்க.
ஆ, அவர் வந்து தற்பொழுது வெளிநாட்டில இருந்து வந்து எல்ஆர்சி காணியை குத்தகைக்கு எடுத்து தற்பொழுது ப- இது செய்து கொண்டிருக்கின்றார், கு- அஹ் காணியை துப்புரவு செய்கின்றார். ஆனால் முப்பது வருடமாக செய்கின்ற எங்களுக்கு காணிக்குரிய ஆவணம் தர மறுக்கின்றார்கள் அரசு அதிகாரிகள். இதன் காரணம் என்ன என்றது எங்களுக்கு விளங்குவதில்லை. ஆகவே உடனடியாக அவருடைய வேலையை நிப்பாட்டி அந்த காணியை எமது மக்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் தற்பொழுது விவசாயம் செய்கின்ற சோழமண்டல குளத்தின் கீழ் உள்ள காணி எல்ஆர்சிக்குரிய சொந்தமான காணி இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர். ஆனால் பதிவு செய்யப்பட்ட மக்களுக்கு மேலதிகமாக தான் காணி இருக்குது. ஆகவே காணி அனைத்தையும் மக்களுக்கு வழங்கி இதிலிருந்து மக்களை பயன்பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.